வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி 18ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையினுடைய தாக்கங்களானது ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்கப் போகிறது, அடுத்து வரக்கூடிய நாட்களானது வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு எப்படிலாம் இருக்க போகுது, அவர்களுக்கு சாதகமாக பாதகமா அப்படிங்கிறது குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு முன்னேற்றங்களாக இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மகர ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் சனி அஷ்டமாதிபதி சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கின்ற குடும்பஸ்தானத்தில் சனி இருப்பதனால குடும்ப சுமைகளானது கூடும். கொடுக்கல் வாங்கலில் கவனங்களானது தேவை. எதிர்பாராத செலவுகளானது ஏற்பட்டு இதயத்தை வந்து பார்த்திங்கன்னா வாட வைக்கும். புதிய முயற்சிகளில் மற்றவர்களை நம்பி செயல்பட இயலாது. பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதனால சிக்கல்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. துரிதமாக முடிவடைய வேண்டிய காரியங்கள் கூட இழுபறி நிலையில் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலத்தில் சனிக்குரிய சிறப்பு தலங்களுக்கு யோக பலன்களானது பெற்ற நாளில் சென்று வழிபட்டு வருவது மிக நல்ல ஒரு விஷயங்களாக வந்து பார்த்திங்கன்னா கருதப்படுது. அதேபோல் இந்த காலகட்டத்தில் கும்பராசியில் சூரியன் சனியினுடைய சேர்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி சூரியன் தனாதிபதி சூரியனோடு சேரக்கூடிய இந்த நேரங்களானது மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு நேரமாக காணப்படுது. பொருள் விரயங்களும் புதிய முயற்சிகளில் போராட்டங்களும் ஏற்படும். விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடித்தாலுமே அவற்றில் திருப்தியானது இருக்காதுங்க. எதையுமே ஒரு முறைக்கு இருமுறை செய்யக்கூடிய சூழலானது உருவாகும். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்ய முடியவில்லையே என்ற கவலைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பொருளாதாரத்தில் பற்றாக்குறைகளானது ஏற்பட்டு பல பணிகள் பாதியிலேயே நிற்கும். குடும்பத்தில் பழைய பிரச்சனைகளானது மீண்டும் தலை தூக்கலாம். எவ்வளவுதான் நீங்கள் விழிப்புணர்ச்சியாக செயல்பட்டாலுமே விரயங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையானது உருவாகும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் வக்ர நிவர்த்தியாவது நன்மைதான். தாய் வழியினுடைய ஆதரவுகளானது இப்பொழுது கிடைக்குங்க. இடம் பூமி வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டு. எதையுமே திட்டமிட்டு செய்வது வெற்றியும் காண்பீர்கள். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்த வண்ணமாகவே உங்களுக்கு காணப்படும். காலத்தை பற்றிய பயங்களானது வந்து பார்த்திங்கன்னா அகலுங்க. இயற்கையிலேயே எல்லா வழிகளிலும் நன்மையானது கிடைக்கக்கூடிய நேரங்கள் இது. இருப்பினுமே ஏழரை சனியினுடைய ஆதிக்கங்கள் நடைபெறுவதனால ஒரு சில சமயங்களில் மனக்குழப்பங்கள், உடல் சோர்வுகளானது ஏற்படலாம். அதனால் ஒரு சில காரியங்களை தள்ளி வைக்க நேரிடும். மேலுமே மாசி 14ஆம் தேதி அன்று மீன ராசிக்கு செல்லக்கூடிய புதன் அங்கு நீச்சம் பெறுகின்றார். உங்களுடைய ராசிக்கு 6, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். 6க்கு அதிபதி நீச்சம் பெறுவது நன்மைதான் என்றாலுமே அவர் 9க்கும் அதிபதியாக விளங்குவதனால ஒரு சில சமயங்களில் மனக்குழப்பங்களானது ஏற்படும். நன்மையும் தீமையும் கலந்து பெறக்கூடிய இந்த நேரத்தில் நன்மைகளை மட்டுமே சந்திக்க வேண்டுமானால் புதனுக்குரிய வழிபாடுகள் உங்களுக்கு தேவை. அனுகூலங்கள் தரக்கூடிய நாளில் பெருமாள் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனங்களானது தேவை. வெளிநாட்டு முயற்சிகளானது உங்களுக்கு தாமதப்படும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு தீட்டிய திட்டங்கள் நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான தொகை கைகளில் புரளுங்க. அதேபோல் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியான தகவலானது கிடைக்கும். கலைஞர்களுக்கு எதிர்ப்புகளானது நிறைவேறும். மாணவ மாணவிகளுக்கு மந்த நிலைகளும் மாறுங்க. சிந்தனைகளானது வெற்றி பெறும். அதேபோல் பெண்களுக்கு குடும்பத்தினருடைய அனுசரிப்பு மிகவும் வந்து பார்த்திங்கன்னா குறைந்து காணப்படுங்க. விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மேலுமே இந்த காலகட்டத்தில் நண்பர்களுடன் சேர்ந்து செய்யக்கூடிய காரியம் சாதகமான பலனையே கொடுக்குங்க. திட்டமிட்டு செய்யக்கூடிய பயணங்கள் வெற்றி பெறும். செலவு செய்வது பற்றி யோசனை செய்வது தேவை என்றால் மட்டுமே செய்வீர்கள். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான விஷயங்களானது கூடுதல் முயற்சிக்கு பிறகே எதிர்பார்த்தபடி நடந்து முடியும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். புத்தியை உபயோகித்து வியாபாரத்தில் புதுமையை செய்வது பற்றிய ஆலோசனையில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றங்களானது இப்பொழுது கிடைக்கலாம். குடும்பத்தில் வாக்குவாதங்களானது உண்டாகலாம். வாழ்க்கை துணையையும் குழந்தைகளிடமும் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்திற்காக கூடுதலாகவே வந்து பார்த்திங்கன்னா உழைக்க வேண்டியதாக இருக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய காலதாமதங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. திட்டமிட்டு செயல்படுவது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்குங்க. மாணவர்களுக்கு எதிர்காலங்கள் பற்றிய திட்டங்கள் மனதில் தோன்றும். கல்வியில் கூடுதல் கவனத்தையும் செலுத்துவீர். கலைஞர்களுக்கு தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகளை பெறலாம். புகழானது பாராட்டானது வந்து சேருங்க. நற்பெயர்கள் எடுப்பதற்குண்டான சூழ்நிலைகளானது உங்களுக்கு உருவாகும். அதேபோல் எதிர்பார்த்த உதவிகளானது வந்து சேருங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைத்தாலுமே அதே நேரத்தில் விழிப்புடன் செயல்படுவதும் நன்மையை கொடுக்கும். இழுபறியாக இருந்த சில காரியங்களானது நன்றாகவே வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடியும். உங்களுக்கு கையிருப்பும் கூடும். இந்த காலகட்டத்தில் நிம்மதியும் சுகமும் அதிகரிக்குங்க. புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டியதும் உங்களுக்கு இருக்கலாம். பணவரவானது திருப்திகரமாகவே வந்து இருக்குங்க. பல வகையிலும் பிறர் உதவியானது கிடைக்க பெறுவீர்கள். புத்தி சாதுரியங்களானது அதிகரிக்கும். யாருக்குமே வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரங்கள் நிதானமாகவே உங்களுக்கு நடக்கும். உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. எல்லா விதமான காரியங்களும் சாதகமான பலனையே உங்களுக்கு கொடுக்கும். பணவரவானது திருப்தியை கொடுக்குங்க. பக்தியில் நாட்டங்களானது ஏற்படும். பணவரவும் அதிகரிக்கும்.
இந்த நேரத்தில் உங்களுடைய எதிர்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளானது தீருங்க. உதவிகளை செய்து மன திருப்தியும் அடைவீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற எடுக்கக்கூடிய முயற்சிகளானது சாதகமாகவே வந்து முடியும். மனதில் இருந்த குழப்பங்களானது நீங்கி திருப்தியானது நிலவுங்க. பணவரவானது எதிர்பார்த்தபடியே வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் சுப பலன்கள் மிகுதியாக வந்து பார்த்திங்கன்னா நடைபெற வாய்ப்புகளானது உள்ளது. கராரான செயல்பாடுகளால் மட்டுமே பொருளாதார வரவுகளை பெற முடியும். இல்லையெனில் பலரது பரிகாசத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா ஆளாக நேரிடுங்க. இப்பொழுது உங்களுடைய கிரக நிலையில் வந்து பார்த்திங்கன்னா சாந்த குணம் பாதியும் உக்ர குணங்கள் பாதியுமாக வந்து பார்த்திங்கன்னா கலந்திருக்கு. சூழ்நிலைகளுக்கு ஏற்ப எதை பயன்படுத்தினாலுமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றி என்பதை உணர்ந்து செயலாற்றி தக்க புகழை பெறுவீர். குடும்பத்தில் வெகு காலமாகவே ஆண் பிள்ளை புத்திர பேறு எதிர்பார்ப்பில் உள்ள தம்பதியர்களுக்கு குலதெய்வ அருளால் வந்து பார்த்திங்கன்னா அனுகூல பலன்களானது கிடைக்குங்க. பூமி, மனை, விவசாய நிலங்கள் போன்றவற்றில் தகுந்த கவனத்தை செலுத்தி நல்ல வருமானத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பார்ப்பீர். உடன் பிறந்தோரிடம் அனுசரணையாக இருப்பது எதிர்காலத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து பார்த்திங்கன்னா வரவழைக்காது. உத்தியோகஸ்தர்கள், மேலதிகாரிகள் உங்களுக்கு தேவையான ஒன்றை வாங்கி கொடுத்து உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவார்கள். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளானது வரலாம். உடன் பணிபுரிபவர்கள் உங்களிடம் எதிரித்தனம் வந்து காட்டியவர்கள் சிலர் வந்து பார்த்திங்கன்னா சமரச முயற்சிகளில் வந்து ஈடுபடுவார்கள். மறப்போம் மன்னிப்போம் பாணியில் நடந்து கொள்ளுங்கள். தொழிலதிபர்கள் உங்களுடைய தொழிலிலும் செயல்பாட்டிலும் பிறரது குறுக்கீடு இல்லாமல் செயல்பட்டு தகுந்த வெற்றியும் பெறுவீர்கள். தந்தையினுடைய பேச்சுக்கு ஏற்றபடி சொல்வதும் மூத்த அனுபவசாலிகள் பேச்சுக்கு மரியாதை தருவதும் உங்களுடைய வெற்றிக்கு அடிகோலாய் வந்து பார்த்திங்கன்னா அமையும். உங்களது உடல் நலத்தில் கவனத்தை செலுத்துவது இப்பொழுது மிக அவசியம். உங்கள் அரசு மற்றும் தனியார் துறை அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய பெண்கள் பிறரது குறுக்கீடு எதுவுமின்றி சுயமான சிந்தனையுடன் செயல்பட்டு அதிகாரிகளிடத்தில் நற்பெயரை வந்து பார்த்திங்கன்னா பெறுவீர்கள். குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கக்கூடிய பெண்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்தையுமே வாங்கி சிறந்த குடும்ப நிர்வாகியாக வந்து பார்த்திங்கன்னா திகழ்வார்கள். ஆபரண சேர்க்கைகள் சாதகமான நிலையில் உண்டு. கலைஞர்கள் ஓய்வில்லாமல் உழைத்து நல்ல புகழை பெற வேண்டிய காலகட்டம். உடன் இருப்பவர்களை கண்காணிக்க வேண்டி வரும். திறமசாலிகள் உங்களை தேடிக்கொண்டு வருவார்கள். அவர்களுக்கு நல்ல மதிப்புகளை கொடுத்து உடன் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல உங்களுடைய எதிர்கால கனவுகளை நிறைவேற்ற துணையாகவும் இருப்பார். அரசியல்வாதிகள் பிறர் பேச்சுக்களை நம்பி ஏமாற வேண்டிய சூழ்நிலைகளானது உருவாகலாம். எதிலுமே கவனங்களானது தேவை. அலைச்சல்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகம் வந்து ஏற்படக்கூடும். ஆகையினால நேரத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா உணவருந்தி ஓய்வெடுத்து கொள்ளுங்கள். புதிய மாற்றங்களை ஓரிரு வாரங்களுக்கு ஒத்தி போடுவது நிம்மதியை கொடுக்கும். பிரிந்து போனவர்கள் மறுபடியும் உங்களை சந்திக்க நேரலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மகர ராசியில் உள்ள உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிடித்தமான ஒருவரை சந்திக்க நேரலாங்க. அதனால் மனதிற்கு மகிழ்ச்சியானது ஏற்படும். சக பங்குதாரர்களுடன் கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட வாய்ப்புகளானது உள்ளது. கூடியவரை வீண் விவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பதும் நல்லது.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிக்கனமாக நடந்து கொள்வது அவசியமாகிறது. நெருங்கிய நண்பர்களுடன் சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புகளும் உள்ளது. பண உதவி எதையுமே எதிர்பார்த்து கொண்டு இருந்தால் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் காணப்படும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளுடைய விவகாரத்தில் நல்ல முன்னேற்றங்களானது காணப்படும். திருமண வயதில் பிள்ளைகள் இருந்தால் அவர்களுடைய திருமணங்களானது நிச்சயிக்கப்படலாம். அதேபோல் விரக்தி மனப்பான்மையும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டொழியுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.